சனி பகவானுடைய ஆதிக்கத்தை பார்க்க, சனி பகவான் தொழில் ஸ்தானத்தில் இருக்க, தொழில் ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலே குரு பகவான் தன்னுடைய சுய சாரத்தில் இருக்கார். பிரமாதமான நேரம், அருமையான நேரமும் கூட. இந்த ஒன்பதாவது பாவகன் சொல்லக்கூடிய பிதிரு ஸ்தானத்தை மிதுன ராசிக்கு ஒன்பதாவது இடம் கும்பம். ஒன்பதாவது பாவகத்துக்கு அதிபதி சனி பகவான் பத்தாவது பாவகத்துல வக்ரத்தில் இருக்கிறார். ஒன்பதாவது பாவகத்தை பார்க்கக்கூடியது சூரியன் பார்க்கிறாரு, புதன் பார்க்கிறார். சூரியன் யாருன்னா பிதிர்காரகன். பிதிர்காரகன் சொல்லக்கூடிய சூரியன் பிதிருஸ்தானத்தை பார்க்கையிலே குரு உங்களுடைய ராசியில இருந்து ஒன்பதாவது பார்வையா பிதிருஸ்தானத்தை பார்க்கிறார். சூரியனுடைய பார்வையும் ரெண்டாவது புதனுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் மூன்று கிரகங்களுடைய பார்வை ஒன்பதாவது பாவகத்தில் ஒன்பதாவது பாவகத்தில் இருக்கக்கூடியது ராகு. ராகு போல் கொடுப்போரும் இல்லை, கேது போல் கெடுப்போரும் இல்லைன்ற மாதிரி ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் பொக்கிஷமான மாதம்.